அன்பர்களுக்கு வணக்கம். இன்று மகாபாரதத்தில் யக்ஷனின் கேள்விகளுக்கு தர்மராஜன் எவ்வாறு பதில் கூறுகிறார் என்று அந்த உரையாடலை பற்றி பார்க்கலாம். வனவாசம் முடியும் தருவாயில் யுதிஷ்டிரனை தவிர்த்து மற்ற நான்கு பாண்டவ சகோதரர்களும் அலட்சியத்தால் அபாயத்தில் சிக்கிக் கொள்கின்றனர். தன் நீதியுணர்வாலும் தர்ம உணர்வாலும் அவர்களை எவ்வாறு மீட்டெடுக்கிறார் தர்மராஜன் என்பதுதான் இந்த கதையின் சுருக்கம். வனவாசத்தில் இருந்த பாண்டவர்கள் ஒரு நாள் வேட்டைக்கு செல்கின்றனர். சற்று நேரத்தில் தாகமும் களைப்பும் அவர்களை வாடச் செய்கிறது. அந்நேரம் பார்த்து அந்தணர் ஒருவர் ஓடி வந்து வழிபாட்டிற்காக தான் சேகரித்து வைத்திருந்த புனித பொருட்கள் சிலவற்றை மான் தன் கொம்பினில் சிக்கிக்கொண்டு ஓடிவிட்டதாகவும், இப்போது வழிபாட்டை தொடர வேண்டுமானால் அந்த காய்ந்த புற்கள் வேண்டும் என்றும், இவர்களை பார்த்தால் யுதிஷ்டர் யுதிஷ்டிரனையும் மற்ற நான்கு சகோதரர்களையும் பார்த்தால் சத்திரியர்களாக தோன்றுகிறீர்கள், எனவே நீங்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அந்த அந்தணர் மன்றாடுகிறார். எனவே யுதிஷ்டர் தன் சகோதரர்களை வெவ்வேறு திசைகளுக்கு அனுப்பி மானை தேடச் சொல்கிறார். ஏற்கனவே தாகமும் களைப்பும் அடைந்திருந்த பாண்டவர்கள் மேலும் சோர்வடைகின்றனர். எனவே யுதிஷ்டர் அருகில் ஏதேனும் குளம் குளம் இருக்கிறதா என்று நகுலனை தேடச் சொல்கிறார். ஒரு குளம் ஒரு குளத்தை கண்டுபிடிக்கிறார் நகுலன். குளத்திலிருந்து நீரை எடுக்கையில் ஒரு குரல், என் கேள்விக்கு பதில் சொல்லாமல் தண்ணீரை குடிக்காதே என்கிறது. அதை புறக்கணித்துவிட்டு தண்ணீரை குடித்த நகுலன் இறந்து விடுகிறான். நகுலன் திரும்பி வராததால் சகாதேவனை அனுப்புகிறார் யுதிஷ்டர். சகாதேவன் தன் சகோதரனை தேடியபடியே அந்த குளக்கரையை வந்து அடைகிறான். அப்போது ஒரு குரல், என் கேள்விக்கு பதில் சொன்னால் மட்டுமே இந்த குளத்தில் உள்ள நீரை நீ அருந்த முடியும் என்று சொல்கிறது. சகாதேவனும் அந்த குரலை புறக்கணித்துவிட்டு நீரை பருகுகிறான். சகாதேவனும் இறந்து விடுகிறான். இருவருமே திரும்பி வராததால் ஏதாவது அபாயம் நேர்ந்திருக்க கூடும் என்பதை அணிந்த அறிந்த தர்மராஜன் இப்போது அர்ஜுனனையும் பீமனையும் அனுப்புகிறார். அவர்களும் குளத்தை அடைகின்றனர். குளத்திலிருந்து தண்ணீரை குடிக்க அவர்கள் தயாராகையில் மீண்டும் அதே குரல், சற்று பொறுங்கள், என் கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அந்த நீரை குடிக்காதீர்கள் என்றது. அர்ஜுனன், நீ யார், முதலில் உன்னை வெளிப்படுத்து என்கிறான். பீமன், விடு அர்ஜுனா, நாம் தண்ணீரை குடிப்போம் என்று கூறவே இருவரும் தண்ணீரை பருகுகின்றனர், இறந்து விடுகின்றனர். பீமனும் அர்ஜுனனும் கூட திரும்பி வரவில்லை என்பதால் யுதிஷ்டர் தானே அனைவரையும் தேடிச் செல்கிறார். அவரும் அதே குளத்தை வந்து சேர்கிறார். தன் சகோதரர்கள் இறந்து கிடப்பதை பார்க்கிறார். அந்த குளத்தை பார்த்து, தண்ணீரே, நீதான் இதற்கெல்லாம் காரணமா? என் சகோதரர்களின் உயிரை எடுத்தது நீதானா? என் உயிரையும் எடுத்துக்கொள் என்கிறார்.
அப்போது ஒரு குரல், நில், என் கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அந்த தண்ணீரை பருகாதே என ஒலிக்கிறது. நீ யார்? நீ எங்கே இருக்கிறாய்? முதலில் உன்னை வெளிப்படுத்து என்கிறார் யுதிஷ்டர். தன்னை வெளிப்படுத்திக் கொண்ட ஒரு யட்சன் யுதிஷ்டரிடம் வந்து, இந்த குளம் எனக்கு சொந்தமானது. எனது கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் உனது சகோதரர்கள் இந்த குளத்தில் உள்ள நீரை பருகியதால் இறந்து கிடக்கின்றனர். நீயும் அதே விதியை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா என கேட்டது. எனக்கு சொந்தமில்லாத எதையும் நான் எடுத்துக்கொள்ள விரும்புவதில்லை. உனது கேள்விகளை கேள், என்னால் முடிந்த அளவு சிறந்த பதிலை கூறுகிறேன் என்றார் யுதிஷ்டர். கேள்வி. இப்போது யட்சன் கேள்விகளை கேட்க தொடங்குகிறான். முதல் கேள்வி, இந்த மண்ணை விட எது முக்கியமானது? யுதிஷ்டிரன் பதில், ஈன்றெடுத்த தாய். அடுத்த கேள்வி, சொர்க்கத்தை விட உயரமானது எது? ஒருவரின் தந்தை என்பது தர்மனின் பதில். அடுத்த கேள்வி, காற்றை விட வேகமானது எது? பதில், மனம். கேள்வி, புல்லின் இலையை விட அதிக எண்ணிக்கையில் இருப்பது எது? தர்மனின் பதில், மனதில் தோன்றும் எண்ணங்கள். அடுத்த கேள்வி, தர்மத்தின் உச்சபட்ச சரணாலயம் எது? யுதிஷ்டர், சுதந்திர பாங்கு. அடுத்த கேள்வி, புகழின் உயர்ந்தபட்ச சரணாலயம் எது? பதில், ஒரு பரிசு. அடுத்த கேள்வி, மற்ற அனைத்தையும் விட போற்றப்பட வேண்டியது எது? யுதிஷ்டிரன் பதில், திறமை. கேள்வி, மிக மதிப்பான சொத்து எது? அறிவு. எது மிகப்பெரிய செல்வம்? ஆரோக்கியமான உடல். கேள்வி, மட்டற்ற மகிழ்ச்சி தருவது எது? போதுமென்ற மனம். கேள்வி, உயர்ந்தபட்ச தர்மம் எது? உயிருள்ள எவற்றையும் காயப்படுத்தாதிருப்பது. கேள்வி, கட்டுப்படுத்தப்பட வேண்டியது எது? தர்மனின் பதில், மனம். கேள்வி, ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமெனில் எதை கைவிட வேண்டும்? யுதிஷ்டிரன், பெருமை. கேள்வி, எதை கைவிட்டால் ஒரு மனிதன் செல்வந்தன் ஆகலாம்? தர்மன் தர்மனின் பதில், ஆசை. அடுத்த கேள்வி, வருந்தாமல் விட்டொழிக்கப்பட வேண்டியது? யுதிஷ்டர் பதில், கோபம். கேள்வி, மகிழ்ச்சியை பெறுவதற்கு விட்டு கொடுக்க வேண்டியது எது? பதில், பேராசை. அடுத்த கேள்வி, எது பாதையை உருவாக்குகிறது? பதில், நல்லவர்களே பாதையை ஏற்படுத்துகிறார்கள். உண்மையில் அவர்களே வழியாக இருக்கிறார்கள். அடுத்த கேள்வி, பக்திமான் என்பவன் யார்? யுதிஷ்டிரன், எப்போதும் நம்பிக்கைக்குரியவராக இருப்பவர். அடுத்த கேள்வி, உண்மையான கட்டுப்பாடு எது? மனதால் ஏற்படுவது.
அடுத்த கேள்வி, உண்மையான மன்னிப்பு எது? பதில், யார் ஒருவரால் பகையை சகித்து கொள்ள முடிகிறதோ அவர் உண்மையாக மன்னிப்பார். உண்மையான அறிவு என்பது எது? பதில், கடவுள் பற்றிய அறிவு. அமைதி என்றால் என்ன? இதயம் நிச்சலனம் அடைவது. கருணை என்றால் என்ன? எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க ஒருவன் விருப்பம் கொள்வது. எளிமை என்பது யாது? முழு அமைதியில் இதயம். கண்ணுக்கு தெரியாத எதிரி கோபம். தீராத நோய் எது? பேராசை. நேர்மையான மனிதன் என்றால்? பதில், உயிர் வாழும் அனைத்தும் ஆனந்தமாய் இருக்க விரும்புவான் விரும்புபவன். நேர்மை அற்றவர் யார்? கருணையே இல்லாதவன். அறியாமை எனப்படுவது எது? தன் தர்மத்தை அறியாமல் இருப்பது. பெருமை என்பது எது? வாழ்க்கை தன்னால் தான் நடக்கிறது என ஒரு மனிதன் நினைத்துக் கொள்வது. சோகம் என்பது எது? அறியாமை மட்டுமே. கேள்வி, எப்போதும் ஒரு ஒரு மனிதன் பொறுமைசாலி ஆகிறான்? எப்போது ஒரு மனிதன் பொறுமைசாலி ஆகிறான்? தன் புலன்களை மட்டுப்படுத்தும் போது. உண்மையான தூய்மை எது? இதயம் பரிசுத்தமடைவது. ஈகை என்பது எல்லா உயிர்களையும் காப்பது. துரோக குணம் என்பது எது? மற்றவர்களை பற்றி புறம் பேசுதல். ஒரு மனிதன் எப்போது ஏற்றுக்கொள்ளப்படுகிறான்? ஏற்றுக்கொள்ளும்படி பேசும்போது. தனக்கு வேண்டியதை ஒருவன் பெறுவது எப்படி? பகுத்தறிவோடு செயல்பட்டு. மேலுலகில் நீ எப்படி ஆனந்தம் அடைவாய்? இப்போது நீதி நெறியோடு வாழ்ந்து. இந்த உலகிலேயே ஆச்சரியகரமானது எது? மனித வாழ்வு நிலையற்றது. எல்லோருமே தாங்கள் ஏதோ இங்கே நிர நிரந்தரமானவர்கள் என்பது போல் நினைத்து வாழ்கிறார்களே, அதுதான் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். உண்மையான மனிதன் என்பவன் யார்? ஒருவரின் நற்செயல்கள் பற்றி நல்வார்த்தைகள் சொர்க்கத்தை அடைந்த பிறகு அங்கிருந்து உலகம் முழுதும் பரப்பப்படுகிறது. அந்த வார்த்தை நிலைத்திருக்கும் வரை அவன் மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். கேள்வி, எல்லாவித சொத்துக்களும் யாரிடம் இருக்கிறது யுதிஷ்டிரா? இன்பம், துன்பம், அதிர்ஷ்டம், துரதிர்ஷ்டம், கடந்த காலம், எதிர்காலம் என எல்லாவற்றையும் சமமாக பார்க்கிறவனிடம் மட்டுமே இவை யாவும் இருக்கிறது. யட்சன், யுதிஷ்டிரா, இந்த உலகிலேயே நீதான் மேதமை நிறைந்தவன், நேர்மையான உணர்வுள்ளவனும் கூட. உனக்கு ஒரு வரம் வழங்க விரும்புகிறேன். உன் சகோதரர்களில் யாராவது ஒருவரை மட்டும் உயிர்ப்பித்து தருகிறேன். உனக்கு யார் உயிரோடு வேண்டும் என கேட்கிறான் யட்சன்.
தர்மராஜன் சொல்கிறார், சற்று சிந்தித்த பிறகு, எனக்கு நகுலனை உயிர்ப்பித்துக் கொடுங்கள் என்று கேட்கிறான். யக்ஷ யக்ஷன் இப்போது ஆச்சரியப்படுகிறான். மற்ற அனைவரையும் விட பீமனே உனக்கு மிகவும் பிரியமானவன் என எனக்கு தெரியும். அடுத்து வரப்போகும் போரை வெல்வதற்கு நீ அர்ஜுனனை பெரிதும் நம்பி இருக்கிறாய். இருந்தாலும் அனைவரிலும் நகுலனை உயிர்ப்பிக்க வேண்டும் என நீ ஏன் கேட்கிறாய் என யட்சன் கேட்கிறான். அதற்கு யுதிஷ்டிரனின் பதில், எனக்கு இரு அன்னையர் இருக்கிறார்கள், குந்தி மற்றும் மாதிரி. குந்தியின் மகன் நான் உயிரோடு இருக்கிறேன். அதே விதமாக மாதிரியின் மகன் ஒருவனும் நிச்சயமாக உயிரோடு இருக்க வேண்டும். இதற்கு யட்சனின் பதில், ஆஹா, நீ ஒரு அற்புதமான உயிர் யுதிஷ்டிரா. உன்னை போல் உயர்வான இன்னொருவனை இனி நான் எக்காலத்திலும் சந்திக்கப் போவதில்லை. நகுலனின் உயிரை மட்டுமல்ல, உன் சகோதரர்கள் அனைவரையும் உயிரையும் நான் உயிர்ப்பித்து தருகிறேன் என்று கூறுகிறான். சகோதரர்கள் அனைவரும் யக்ஷனால் உயிரூட்டப்பட்டனர். அந்த யக்ஷன் வேறு யாரும் இல்லை, தந்தையான தர்மர் தர்மர் தான். யக்ஷனுடைய யக்ஷனுடனான யுதிஷ்டிரன் சந்திப்பில் முக்கியமான அம்சம் இதுதான். முன்னர் கௌரவர்களுடனான சதுரங்க விளையாட்டில் தன் சகோதரர்களை பணயம் வைக்கும் சூழல் வந்தபோது யுதிஷ்டிரன் முதலில் நகுலனையும் சகாதேவனையும் பணயமாக வைத்தான். அவனது சிற்றன்னையின் பிள்ளைகளை இழப்பதற்கு அவனுக்கு எங்கேயோ ஓரிடத்தில் தயாராக இருந்தது மனம். இப்போது கானக வாழ்க்கையை வாழ்க்கைக்கு பிறகு இந்த ஞானம் அவனுக்குள் மலர்ந்திருக்கிறது. தன் சகோதரர்களில் ஒருவர் மட்டுமே உயிர் பிழைக்க வேண்டும் என்ற நிலை வந்தபோது நகுலனை தேர்ந்தெடுத்தான். இந்த சம்பவம் எதை வெளிப்படுத்துகிறது என்றால், கானக வாழ்க்கையில் பாண்டவர்கள் எந்த விதமாக மாற்றமடைந்திருக்கிறார்கள் என்பதுதான். இந்த பனிரெண்டு வருடங்களுக்கு வருடங்களும் அவர்களை ஒரு ஒரு சாபமாக இருக்கவில்லை, அவர்களை இன்னும் மேம்பட்ட மனிதர்களாக உருமாற்றி இருக்கிறது. பிற்காலத்தில் இன்னும் சிறப்பான அரசர்களாக ஆட்சி செலுத்த தயார்படுத்துவதற்காக கிருஷ்ணன் நடத்திய லீலை என நம்பப்படுகிறது.